இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எரேமியா அதிகாரம் முப்பத்தி மூன்று இறைவசனம் மூன்று. என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைப்பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். ஜெபம். உலகை படைத்து அதை ஆளும் அன்பு அரசரே, உம்மை போற்றுகின்றோம். இன்றைய நாளில் உம் பாதம் தேடி வந்து உம்மிடம் மன்றாடும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். அன்பு தெய்வமே, அவர்கள் மன்றாட்டுக்கு செவி சாய்ப்பீராக. அவர்கள் அறிந்திராத மறைப்பொருள்களை தூய ஆவியானவரே இன்று அவர்களுக்கு வெளிப்படுத்துவீராக. உம் இறை வார்த்தையை என்றும் தியானிக்கும் ஆற்றலை தந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமீன்.